Hello friends, welcome to Kalvi TV. So நம்ம எத்திக்ஸ் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் எத்திக்ஸோட பேசிக் கான்செப்ட் பார்த்தாச்சு. தென் எத்திக்ஸ் வந்து எது எதெல்லாம் டிட்டர்மைன் பண்ணுது, எத்திக்ஸோட முக்கியமான கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, தென் எத்திக்ஸோட பிரான்ச்சஸ் என்ன, அதில் முக்கியமாக நார்மேட்டிவ் எத்திக்ஸ்னால் என்ன, அந்த நார்மேட்டிவ் எத்திக்ஸில் என்னென்ன தியரிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி A to Z நம்ம வந்து பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது கான்டெம்பரரியில் உள்ள விஷயங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எக்ஸாமில் கொஷின் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இப்போது கான்டெம்பரரியில் ஒரு இஷ்யூ கொடுத்து, ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இப்போ மீடியாவில் எத்திக்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இந்த இப்போ கான்டெம்பரரியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு வந்து கேள்வி கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு பேர் என்னன்னா அப்ளைட் எத்திக்ஸ். நம்ம அந்த எத்திக்ஸோடைய பிரான்ச்சஸ் பற்றி பார்க்கும்போது மொத்தம் 4 பார்த்தோமா. ஃபஸ்ட் என்ன, டிஸ்கிரிப்டிவ் எத்திக்ஸ் அப்படிங்கிற பார்த்தோம். டிஸ்கிரிப்டிவ் எத்திக்ஸ்னா என்ன, நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு சொசைட்டியில் உள்ள மக்கள் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, ஒரு சமூகத்தில் உள்ள மக்கள் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை மட்டும் பற்றி பார்க்குறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் எத்திக்ஸ். ஸோ அடுத்து ரெண்டாவது கேட்டகரி வந்து மெட்டா எத்திக்ஸ் அப்படிங்கிற பார்த்தோம். ஸோ மெட்டா எத்திக்ஸ் என்ன, ஒரு விஷயத்தை இந்த எத்திக்கல் டேர்ம்ஸில் உள்ள டெஃபனிஷன். ஸோ எத்திக்கல் டேர்ம்ஸில் உள்ள ஒவ்வொரு விஷயத்துக்கும் எத்திக்கல் டேர்ம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் டெஃபனிஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் என்ன, அதுக்கு பேர் மெட்டா எத்திக்ஸ். ஸோ அடுத்து நார்மேட்டிவ் எத்திக்ஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். நார்மேட்டிவ் எத்திக்ஸ் அப்படின்னா என்னன்னா, எது எது சரி, எது தப்பு, ஏன் சரி ஏன் தப்பு அப்படிங்கிற அந்த தியரிஸ் எல்லாமே வந்து நார்மேட்டிவ் எத்திக்ஸ். ஸோ கடைசியில் நான் பார்த்தோம்னா அப்ளைட் எத்திக்ஸ் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இந்த அப்ளைட் எத்திக்ஸ் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த எத்திக்கல் தியரிஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த கான்டெம்பரரி இஷ்யூக்கு வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அப்ளைட் எத்திக்ஸ் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து அப்ளைட் எத்திக்ஸ்குள்ளே வரணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கணும், ரெண்டு க்ரைட்டீரியா இருக்குது. ஸோ முதல் க்ரைட்டீரியா என்ன அப்படின்னா, அந்த இஷ்யூ வந்து இப்போ கரண்ட்டில் நடந்துட்டு இருக்கணும். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை 100 வருஷத்துக்கு முன்னாடியோ நடந்துட்டு இருந்த இஷ்யூ எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, அதை வந்து அப்ளைட் எத்திக்ஸ்குள்ளே வந்து நம்ம கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி அந்த இஷ்யூ, இப்போ ஒரு இஷ்யூ வந்து எல்லாருமே வந்து தப்புன்னு சொல்லிட்டாங்க. அந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய உதாரணமாக ஒரு கண்ட்ரியில் வந்து ஒரு 10 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த கண்ட்ரியில் உள்ள 10 கோடி பேருமே வந்து அந்த விஷயத்தை தப்புன்னு சொல்லிட்டாங்கன்னா அது வந்து தப்பு தான். அதே மாதிரி 10 பேருமே வந்து அதை கரெக்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா அது வந்து கரெக்டு தான். ஓகேவா? ஆனால் அந்த மாதிரியான விஷயத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா அந்த அப்ளைட் எத்திக்ஸ்க்கு வந்து கொண்டு வரக்கூடாது. ஸோ ஒரு விஷயத்தை அப்ளைட் எத்திக்ஸ்க்கு நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு சரி அப்படின்னு பேசுறதுக்கு சில நபர்கள் இருக்கணும். அதே மாதிரி அந்த விஷயம் வந்து தவறு அப்படின்னு இந்த இரு தரப்புலையும் வந்து நபர்கள் இருக்கணும். நம்ம அந்த ரெண்டு கேட்டகரியிலையுமே வந்து அந்த டாப்பிக்கை பற்றி விவாதிக்கிறதுக்கு மக்கள் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த இஷ்யூ வந்து அப்ளைட் எத்திக்ஸ் அப்படிங்கிற அந்த கான்செப்டுகளை நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அப்ளைட் எத்திக்ஸ். இப்போ நம்ம கான்டெம்பரரி நிறைய இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த எல்லா விஷயமே பார்த்திங்க அப்படின்னா அந்த அப்ளைட் எத்திக்ஸ் அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்குள்ளே தான் வந்து வரும். ஸோ இதில் நம்ம ஒவ்வொரு இஷ்யூ வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல இப்போ கரண்ட்டில் இருக்க ரொம்ப முக்கியமான இஷ்யூ என்னென்னா பயோ எத்திக்ஸ், உயிரியல் நெறிமுறைன்னு சொல்லுவாங்க. என்னது பயோ எத்திக்ஸ், உயிரியல் நெறிமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த பயோ எத்திக்ஸ் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, Is a study of controversies ethics brought about the advancement of biology and medicine. ஓகேங்களா? ஸோ இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பயாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வர்றதுனால அதை ஒட்டி, ஸோ இப்போ பயாலஜியில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான டெக்னாலஜி வந்து வளர்ந்துட்டு இருக்கு, பயோடெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அந்த பயாலஜிக்கல் ஃபீல்டில் டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் நிறையா வந்துகிட்டு இருக்கு. நிறையா புது புது தொழில்நுட்பங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க, நிறையா புது புது கண்டுபிடிப்புகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம்னால, இந்த கண்டுபிடிப்புகள், இந்த தொழில்நுட்பங்கள்னால ஒரு இஷ்யூ ஏற்படுது. ஸோ அந்த இஷ்யூக்கு சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, சில பேருக்கு வந்து அப்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்ன, இந்த பயோ எத்திக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இதில் மெயினாக எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா ethical question that arises in the relationship among life science, biotechnology, medicines. இந்த மெடிசன், பயோடெக்னாலஜி, லைஃப் சயின்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு ஒரு குழப்பங்கள் ஏற்படுது, ஒரு டயலமா ஏற்படுது அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்ன, பயோ எத்திக்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இது மெயினாக இந்த உயிரியல் தொழில்நுட்ப வளர்ச்சினால என்னென்னலாம் வந்து குழப்பங்கள் ஏற்படுதோ, என்னென்னலாம் வந்து கான்ட்ரவர்சிஸ் ஏற்படுதோ, அது எல்லாத்தையுமே நம்ம வந்து எதில் கொண்டு வரலாம், இந்த பயாலஜிக்கல் எத்திக்ஸ், பயோ எத்திக்ஸ் அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்குள்ளே கொண்டு வரலாம். ஸோ இந்த பயோ எத்திக்ஸில் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அது ஒன்று ஒன்றே பேசிக்கான அது மட்டும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த பயோ எத்திக்ஸில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பயோ எத்திக்ஸ் எல்லாமே வந்து வரும், உயிரியல் சம்மந்தமான எல்லா விஷயங்களும், மெடிசனு, அதே மாதிரி வந்து அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து வரும். ஸோ இப்போ கரண்ட்டில் பயோ எத்திக்ஸை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமாக கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்க டாபிக் என்ன அப்படின்னா அபார்ஷன் அப்படிங்கிறது. ஸோ அபார்ஷன் அப்படிங்கிறதுனா கருக்கலைப்பு. ஓகேங்களா? கருக்கலைப்பு அப்படிங்கிறதா வந்து அபார்ஷன். ஸோ நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் பார்க்குறோமோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது ஏன் வேணும், அது வந்து கரெக்டாக தப்பா அப்படிங்கிறதுல, ஸோ அது வந்து கரெக்ட் தான், அது வந்து எத்திக்கல் தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட் எழுதிக்கங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு எத்திக்கல் அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட் எழுதிங்க. எழுதிட்டு அது எல்லாத்தையுமே சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி முன்னாடி தியரிஸ் படிச்சிருப்போம் இல்லையா, அந்த தியரிஸ் கூட வந்து லிங்க் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த விஷயம் வந்து தப்பு, ஸோ சரி அது வந்து எத்திக்கல் அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட்டு, அதே மாதிரி அது ஏன் வந்து அன்எத்திக்கல், அந்த விஷயம் ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட் வந்து எழுதிக்கோங்க. ஸோ இப்போது முதல்ல இந்த பயோ எத்திக்ஸில் உள்ள ஒரு கான்ட்ரவர்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அபார்ஷன் அப்படிங்கிறது. ஸோ கருக்கலைப்பு. ஸோ கருக்கலைப்புனா என்ன, இப்போ நார்மலாக ஒரு உமன் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அந்த உமன் வந்து 10 மாதம் கழிச்சு தான் வந்து குழந்தை வந்து பெற்றுப்பாங்க. இல்லை சப்போஸ் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறமா அவங்க குழந்தை வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், ஒரு 24 வாரம், இந்தியாவை பொறுத்தவரை ஒரு 24 வாரத்துக்குள்ளே அவங்க வந்து அபார்ஷன் வந்து பண்ணிக்கலாம். அந்த கரு வந்து கிளச்சிடலாம். அதுக்கு நிறைய மெத்தட்ஸ், நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை பொறுத்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அவங்க வந்து கரு வந்து கிளச்சிடலாம். ஸோ இதுக்கு பேர் என்னன்னா அபார்ஷன் அப்படிங்கிறது. ஸோ இதே விஷயம் வந்து நேச்சுரலாக நடக்கும். சில பேர்த்துக்கு வந்து அவங்க வந்து வாலண்டியராக எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க, பட் நேச்சுரலாக வந்து கரு வந்து கிளஞ்சி வரும். அதுக்கு பேர் வந்து மிஸ்கேரேஜ்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்னன்னா மிஸ்கேரேஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் வாலண்டியராக போயிட்டு எனக்கு இந்த குழந்தை வேணாம், இந்த குழந்தைய வந்து மருந்து கொடுத்தோ இல்லை ஆப்ரேஷன் பண்ணோ சம்திங் ஏதோ பண்ணி இந்த கரு வந்து நம்ம கிளச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வாலண்டியராக இவங்களா ஸ்டெப் எடுத்து போகிறாங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து அபார்ஷன் அப்படிங்கிற இந்த கான்செப்ட். ஸோ இதை பொறுத்தவரை நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கரெக்ட் தான், இந்த அபார்ஷன் அப்படிங்கிறது கரெக்ட், இது வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. இல்லை இது வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இப்போது இது வந்து சரி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க முன்வைக்கிற இந்த விஷயம் வந்து சரி அப்படிங்கிறதுக்கான முன்வைக்கிற காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து பெண்களுடைய அந்த பாடிலி அட்டானமி சார்ந்தது. இந்த அபார்ஷன் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது அந்த பெண்ணுடைய உடல் சார்ந்தது. அந்த பெண்ணுடைய உடலுக்கு அவங்க மேலே, அந்த பெண் மேலே முழு அதிகாரம் இருக்குது, ஓகேங்களா, முழு ரைட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் அந்த பெண் வந்து வேணும்னு நினச்சா அப்படின்னா அந்த என்ன பண்ணிக்கலாம், அவங்க வேணும்னு நினச்சாங்க அப்படின்னா அந்த கரு வந்து கண்டினியூ பண்ணலாம். இல்லை வேணாம்னு நினச்சாங்கன்னா இதை வந்து கிளச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இது வந்து வைக்கிறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இது என்ன, அந்த பெண்ணுக்கு அவங்க மேலே பாடிலி அட்டானமி இருக்குது, அவங்களுக்கு ரீப்ரொடக்டிவ் ரைட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா சில கேசஸில் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரேப் நடக்குது அப்படின்னா அந்த ரேப்னால ஸோ வாலண்டியராக ப்ரெக்னென்ட் ஆகிறது வேறு. ஸோ சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அன்வாலண்டியராக, ஸோ எதிர்பாராத விதமாக இப்போ யாராச்சும் ஒரு உமன் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வந்து ரேப் பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த ரேப் விக்டிம்ஸ் சம்டைம் வந்து ப்ரெக்னென்ட் ஆவாங்க. ஸோ அந்த சமயத்தில் என்ன பண்ணும், கண்டிப்பாக அந்த குழந்தைய வந்து அபார்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அது வந்து அவங்களோட விருப்பத்தின் பேரில் இது பண்ணலாம், அவங்கள கட்டாயப்படுத்தி இது வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போது அந்த சமயத்தில் வந்து கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the time இந்த அபார்ஷன் நடக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, உமன் எல்லாமே ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஸ்கேன்லாம் வந்து போட்டு பார்ப்பாங்க இல்லையா. ஸோ அந்த ஸ்கேனில் குழந்தைய நம்ம ஸ்கேன் பண்ணும்போது என்ன தெரியும் அப்படின்னா, அந்த குழந்தை வந்து நார்மலாக இருக்கா இல்லையா, ஸோ நார்மலாக இருக்கா இல்லை ரொம்ப ஏதாச்சும் டிசேபிலிட்டி, கால் கை இல்லாமல் இந்த மாதிரி ரொம்ப டிசேபிளாக இருக்கா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அப்போது இந்த மாதிரியான ரொம்ப டிசேபிள்டோட ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அதனால அந்த குழந்தை தான் ரொம்ப கஷ்டப்பட போகுது. ஸோ அதை நம்ம வந்து என்ன பண்ணலாம், அந்த குழந்தை வந்து பிறந்து கைகால் இல்லாமல் கஷ்டப்படுறதுக்கு அந்த குழந்தைய நம்ம வந்து கருவிலே இது பண்ணுறது நல்லது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது சொல்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை சரி அப்படின்னு சொல்கிறாங்க, நிறையா காரணங்களும் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த அபார்ஷன் அப்படிங்கிறது தப்பு, இந்த அபார்ஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுறவங்க நிறைய விஷயங்களும் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ முதல்ல என்ன அப்படின்னா, அந்த சிசு இருக்கு இல்லையா, அந்த கரு, அதுவும் வந்து ஒரு உயிர் தான். ஸோ அப்போது அதை கொல்றதும் வந்து ஒரு மனிதரை கொல்றதுக்கான ஒரு சமமான விஷயம்தான். ஏன்னா அது என்ன, அது அந்த நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம மனிதர்கள் பண்ணுற ஆல்மோஸ்ட் எல்லா விஷயங்களுமே அந்த கருவும் வந்து பண்ணும். அது மூச்சு விடுறதுலேருந்து அதே மாதிரி மனிதர்களுக்கு எல்லா பாகங்களுமே வந்து அந்த கருவுக்கு வந்து டெவலப் ஆயிரும். ஸோ அதனால நம்ம அந்த கருவை கொல்றது ஒரு உயிரை கொல்றதுக்கு சமம், ஒரு மனிதரை கொல்றதுக்கு வந்து சமம் அப்படி. அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, யாருமே வந்து அபார்ஷன் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து இன்னும் சில கேட்டகரி ஆஃப் பீப்புள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பண்ணக்கூடாது, எல்லாமே வந்து ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ இன்னும் சில இது வந்து பார்த்தீங்கன்னா சில ரிலீஜனில் ஃபார் எக்ஸாம்பிள் இஸ்லாம், அதேமாதிரி வந்து கத்தோலிக், இந்த மாதிரியான சில ரிலீஜனில் பார்த்தீங்க அப்படின்னா அபார்ஷன் அப்படிங்கிறது என்னன்னா பண்ணவே கூடாது, அது வந்து இறையோடைய கட்டுப்பாடுக்கு, காடோடைய ஆர்டருக்கு அகேன்ஸ்டாக உள்ளது. ஸோ அதை வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறையா ரிலீஜன் வந்து ப்ராஹிபிட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போது ரிலீஜியஸ் பெர்ஸ்பெக்டிவ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் சொல்கிறாங்க. ஸோ அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், அபார்ஷன் ஏன் பண்ணலாம், அதை பண்ணுறது வந்து கரெக்டு தான், ஏன் அது வந்து எத்திக்கலாக ஏன் கரெக்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட்டு, அது ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட் நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த பயோஎத்திக்ஸை பொறுத்தவரை முக்கியமான இஷ்யூ என்ன அப்படின்னா இது வந்து முக்கியமான இஷ்யூ. ஸோ அடுத்து இந்த பயோஎத்திக்ஸில் இன்னும் ஒரு முக்கியமான இஷ்யூ என்னென்னா அனிமல் ரைட்ஸ். ஸோ இப்போ நிறைய ஆர்கனைசேஷன் என்ன பண்ணுறாங்க, அனிமல் ரைட்ஸ்க்கு எகேன்ஸ்டாக வந்து அனிமல் ரைட்ஸ்க்கு ஆதரவு வந்து நிறைய ஆர்கனைசேஷன் வந்து பேசுகிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு இஷ்யூ, ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான இஷ்யூ எடுத்துட்டோம் அப்படின்னா ஜல்லிக்கட்டு.
2016 ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டுக்கு வந்து ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்துச்சு. 2016-17 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்துச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு மாதிரியே வந்து நிறையா ஸ்போர்ட்ஸ் இருக்குது. ஜல்லிக்கட்டு மாதிரியே வந்து இப்போது கர்நாடகாவில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பாலா அப்படிங்கிற விளையாட்டு வந்து விளாட்றாங்க. அதே மாதிரி ஸ்பெயினில் வந்து புல் ஃபைட்டிங் அப்படிங்கிற விளையாட்டு வந்து விளாட்றாங்க. ஸோ இந்த மாதிரி அனிமல்ஸை பயன்படுத்தி விளையாடக்கூடிய நிறையா விளையாட்டுகள் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த விளையாட்டு எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தடை பண்ணணும், இது வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க முன்வைக்கிற காரணம் என்ன அப்படின்னா ரைட்ஸ், உரிமைகள் அப்படிங்கிறது வெறும் மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது. ஸோ இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிர்களுக்குமே வந்து உரிமைகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு உயிர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த உயிர்களை வந்து துன்புறுத்தாமல் அதே மாதிரி அந்த உயிர்களை வந்து நம்ம வந்து சுதந்திரமாக கண்டிப்பாக வந்து விடணும் அப்படிங்கிறதா என்னென்னா இதை அந்த அனிமல் ரைட்ஸ் வந்து இது பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அனிமல் ரைட்ஸ் வந்து வேணும், அனிமல் வந்து துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க வைக்கிற முக்கியமான வாதம். ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணலாம், இந்த ஜல்லிக்கட்டு, கம்பாலா இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற நபர்கள் வைக்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு கல்ச்சர். இந்த விஷயம் பண்ணுறதுனால இந்த விஷயத்தை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம், இப்போ ஜல்லிக்கட்டு ஸ்டாப் பண்ணிட்டோம், அதே மாதிரி வந்து கம்பாலா அப்படிங்கிற இந்த விஷயத்தை ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கலாச்சாரம் பாரம்பரியம் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும். ஓகேங்களா? இந்த விஷயத்தை நம்ம ஸ்டாப் பண்ணுறதுனால நம்மளுடைய கலாச்சாரம் பாரம்பரியம் எல்லாமே வந்து அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போது இப்போ நான் ஒரு இண்டிவிஜுவல் இருக்கேன் அப்படின்னா நான் வந்து என்னோட கலாச்சாரத்தை பாதுகாக்கணும், நான் வந்து என்னோட கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ரைட்ஸ் தான். ஸோ எப்படி வந்து அனிமலுக்கு நீங்கள் ரைட்ஸ்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி என்னோட கலாச்சாரம், என்னோட பண்பாடு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து பாதுகாக்கணும் என்னோட ரைட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இதை ஃபாலோ பண்ணுறவங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஸோ ஹியூமன் வேறு அனிமல் வேறு. ஸோ அனிமல் இப்போ ஒரு மாடு இருக்குது அப்படின்னா அந்த மாடோடைய அந்த பாடியே அப்படி தான், அது வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து தாங்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஸோ அதனால நம்ம அந்த மாட்டை அடக்கிறதுனால மாட்டுக்கு ஒன்றும் ஆயிர போகிறது கிடையாது. ஸோ அது இல்லாமல் நம்ம அந்த ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி விளையாட்டுக்கெல்லாம் விளையாடும் போது ப்ராப்பராக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சு எப்படி பிடிக்கணும், எப்படி பிடிக்கக்கூடாது, எப்படி துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்துக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சு தான் நம்ம வந்து இந்த மாதிரியான விளையாட்டுகள்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான விளையாட்டுகளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி அனிமல் ரைட்ஸாக வந்து என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, ஸோ அதுக்கான பாசிட்டிவ், அதுக்கான ஃபார் அகேன்ஸ்ட் ரெண்டுமே இப்போ நம்ம பார்க்குற எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான 5 பாயிண்ட் வந்து இந்த விஷயம் வந்து எத்திக்கல் தான் அப்படிங்கிறதுக்கு 5 பாயிண்ட், இந்த விஷயம் வந்து அன்எத்திக்கல் தான். இப்போ ஜல்லிக்கட்டுன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டும் சரிதான், அது வந்து நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட் எழுதிக்கோங்க. இல்லை ஜல்லிக்கட்டும் தப்பு, அது வந்து எத்திக்கல் கிடையாது அப்படிங்கிறத ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு இன்னொரு 5 பாயிண்ட் நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து குளோனிங். ஸோ குளோனிங் அப்படிங்கிறது என்ன? இப்போது குளோனிங் அப்படிங்கிறது மனிதர்கள்கிட்ட அந்த மாதிரி வரல, நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ முதல் குளோன்டு ஷிப் அப்படிங்கிறது டாலி அப்படிங்கிற ஒரு ஷிப் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாமே ஸ்கூலில் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ இப்போ குளோனிங் அப்படிங்கிறது என்னன்னா உங்களை மாதிரியே ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறது. ஓகேங்களா? ஸோ உங்களை மாதிரியே ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறதுக்கு பேர் தான் என்னன்னா குளோனிங் அப்படிங்கிறது. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னை மாதிரி என்ன பண்ணுவாங்க, என்னோட அணுக்கள், என்னோட இதெல்லாம் எடுத்து, ஜீன் இதெல்லாம் எடுத்து என்னை மாதிரி என்னோட உருவம் கொண்ட ஒரு நபர் வந்து ட்வின்ஸ் மாதிரி ஒரு நபர் வந்து உருவாக்குவாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் என்னன்னா குளோனிங் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த குளோனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் மனிதர்கள்கிட்ட குளோனிங் பற்றி அந்த அளவுக்கு வந்து ரிசர்ச் பண்ணல.
இன்னும் ரிசர்ச் ஸ்டேஜில் தான் இருக்குது. மனிதர்களை பற்றி இன்னும் குளோனிங் வந்து அந்த அளவுக்கு வரல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அனிமல்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் தான் வந்து குளோனிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ குளோனிங் சரியா தப்பா அப்படிங்கிற அந்த டிபேட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதே ஓரளவுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யுத்தனேசியா. ஸோ யுத்தனேசியா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கருணை கொலை. ஸோ யுத்தனேசியா அப்படிங்கிறதுனா கருணை கொலை. ஸோ இந்த கருணை கொலை சரியா தப்பா அப்படிங்கிறதுக்கும் வந்து டிபேட் போயிட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் வந்து முக்கியமாக ஒரு கேஸ், அருணா ஷான்பாக் கேஸ் அப்படிங்கிற கேஸில் யுத்தனேசியா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யுத்தனேசியா அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. இப்போது நம்ம வந்து படத்தில் பார்த்துருப்போம், இல்லை நம்ம நேர்லேயே சில நபர்கள் வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோமா ஸ்டேஜில் இருப்பாங்க. கோமா ஸ்டேஜில் அதே மாதிரி பிரெயின் டெத் ஸ்டேஜில் இருப்பாங்க. அந்த நபர்கள் வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து ஆக்சிஜன் சப்போர்ட்டோ இல்லை மெடிக்கல் டிவைஸ் சப்போர்ட்டோ கொடுக்காம அவங்களால வாழ முடியாது. ஸோ அந்த மெடிக்கல் அந்த ஆக்சிஜன் எடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், அவங்களுடைய உயிர் வந்து போயிடும். அதே மாதிரி அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க அந்த அந்த டியூப்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கழட்டிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து உயிர் போயிடும் அப்படிங்கிற மாதிரியான சில நபர்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு முழுக்க முழுக்க எக்ஸ்டர்னல் சப்போர்ட் தேவை. ஒவ்வொரு விஷயத்துக்குமே அவங்க வந்து அவங்களுடைய சுய தேவைகள், டாய்லெட் போகிறது, க்ளீன் பண்ணுறது, சுய தேவைகள் எல்லாத்தையும் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு தனியாக ஒரு ஆள் தேவை. அதே மாதிரி அவங்க முழுக்க முழுக்க அந்த இயந்திரத்துடைய இதில் தான் வந்து இருப்பாங்க. அந்த ஆக்சிஜன் மிஷின் இந்த மாதிரியான விஷயத்தில் ஒரு ஹெல்ப்பில் தான் வந்துருப்பாங்க. அந்த மிஷின் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுடைய உயிர் வந்து போயிடும். ஸோ இந்த மாதிரியான நபர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கள திரும்ப வந்து இந்த ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரவே முடியாது. எப்படி நார்மலாக இருந்தாங்களோ அந்த நார்மல் ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு வந்து சில நபர்கள் போயிடுவாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் என்னன்னா வெஜிடேட்டிவ் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. வெஜிடேட்டிவ் ஸ்டேட் அவங்க அவ்வளோதான், அவங்க கோமா மாதிரி, அவங்களுக்கு என்ன நடக்குது என்ன விஷயம் எதுவுமே வந்து தெரியாது. ஜஸ்ட் வந்து படுத்திருப்பாங்க, உயிர் மட்டும் இருக்கும், உடம்புல உயிர் மட்டும் இருக்கும். அதை தவிர அவங்களுக்கு எந்த விஷயமும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த நபரை கொலை பண்ணுறதுக்கு பேர், கொலை பண்ணுறதுனா அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த டிவைஸ்லேருந்து ஆக்சிஜன் இந்த மாதிரியான சப்போர்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்கல்ல, அந்த சப்போர்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க உயிர் வந்து பிரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க அந்த மெடிக்கல் சப்போர்ட்டை ஸ்டாப் பண்ணுறது மூலியமாக அவங்கள வந்து எந்தவித வலி எந்த ஒரு துன்புறுத்தலும் இல்லாமல் மரணிக்க செய்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா யுத்தனேசியா அப்படிங்கிறது. இது என்ன சொல்கிறாங்கன்னா கருணை கொலை. இது என்ன சொல்கிறாங்க? கருணை கொலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த யுத்தனேசியாவை பொறுத்தவரை இது நிறையா கேட்டகரியில் பண்ணுறாங்க. ஒன்று இந்த மாதிரி வெஜிடேட்டிவ் ரொம்ப கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த நபர்கள் வந்து யுத்தனேசியா வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி சில நபர்கள் வந்து வாழவே பிடிக்கல எனக்கு, ஸோ சூசைட் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு ஈக்குவலண்ட்டாகவும் சில நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த யுத்தனேசியா வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது இந்த யுத்தனேசியா அப்படிங்கிறது பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது பெரிய டிபேட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா யுத்தனேசியா பண்ணலாம், யுத்தனேசியா வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில நபர்கள் வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. இல்லை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே சில நபர்கள் வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ முதல்ல என்ன அப்படின்னா இந்த யுத்தனேசியா பண்ணலாம் அப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணுற நபர்கள் சொல்கிற முக்கியமான விஷயம், ஒரு நபருக்கு டிக்னிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நபருக்கு வந்து டிக்னிட்டி. ஸோ நம்ம வந்து எப்படி வந்து வாழையில டிக்னிட்டியாக வாழ்கிறோமோ அதே மாதிரி இறந்து போய் நம்ம டிக்னிட்டியாக வாழணும், இறந்து போகணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு நபர் வந்து கோமா ஸ்டேஜ் போயிட்டார் அப்படின்னா அவரால் எந்த விஷயமும் வந்து பண்ண முடியுறது இல்லையா? ஸோ அப்போது அவர் எல்லா விஷயத்துக்குமே இன்னொரு நபரை சார்ந்து இருக்கிறதுனால என்ன ஆகுது, அவருடைய டிக்னிட்டி வந்து பாதிக்கப்படுது, அவருடைய அந்த மரியாதை, அவருடைய மானம் இதெல்லாமே வந்து பாதிக்கப்படுது. ஸோ அதனால் அந்த நபர் வந்து இருக்கிறதுக்கு இறந்து போயிடலாம், அவர் வந்து கருணை கொலை பண்ணிடலாம், யுத்தனேசியா பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க.
இன்னும் என்ன அப்படின்னா, இப்போ சில நபர்கள் வந்து அவங்களோட பணம் இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கூட இந்த மாதிரியான மெடிக்கல் டிவைஸ் வந்து வச்சுப்பாங்க, சப்போர்ட் வந்து வச்சுப்பாங்க. ஆனால் ஒரு ஃபேமிலி வந்து ரொம்ப புவராக இருக்காங்க, அவங்ககிட்ட பணமே இல்லை அப்படின்னா அவங்களால என்ன பண்ண முடியும்? அவங்களால ஒன்றுமே வந்து பண்ண முடியாது இல்லையா? ஸோ அப்போ அந்த சமயத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே இது என்ன அப்படின்னா அந்த டிவைஸ் எல்லாம் இருக்கிறது மூலியமாக அவரை மரணிக்க செய்கிறதா வந்து ஒரே வழி. ஸோ இந்த மாதிரி இந்த யுத்தனேசியாவுக்கு வந்து நிறைய நபர்கள் வந்து சப்போர்ட்டும் பண்ணுறாங்க, அப்போஸும் பண்ணுறாங்க. இது வேணான்னு சொல்கிற நபர்கள் வைக்கிற முக்கியமான ஒரு வாதம் என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம இதுக்கு பார்த்தோம், நம்ம வந்து இந்த அபார்ஷனுக்கு பார்த்தோம்னா அதே இதுதான். ஸோ ஒரு மனிதருடைய உயிரை எடுக்கிறதுக்கு மக்களுக்கு மனிதர்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஸோ உயிரை கொடுத்தது யார்? கடவுள், காடு தான் வந்து உயிரை கொடுத்துருக்காரு. ஸோ அதே மாதிரி அந்த உயிரை எடுக்கிறதுக்கும் யாருக்கு தான் அதிகமாக அதிகாரம் இருக்குது அப்படின்னா காடுக்கு தான் அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம், இது வந்து டாக்டருடைய ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்க்கு அகேன்ஸ்டாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு டாக்டரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இதுக்கு வரும்போது, ஸோ அவங்க வந்து பதவிக்கு வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உறுதிமொழி எடுத்துகிட்டு வருவாங்க. இப்படி வந்து நம்ம பிஎம், சிஎம் இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து உறுதிமொழி எடுக்கிறாங்களோ, ஸோ அதே மாதிரி ஒரு நபர் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சு டாக்டர் ஆகிறாரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? அவர் வந்து உறுதிமொழி எடுப்பார். ஸோ உறுதிமொழி எடுத்துகிட்டு சத்திய பிரமாணம் வந்து பண்ணுவார். இந்த மாதிரி நான் வந்து அந்த நபரே, அந்த நான் ட்ரீட் பண்ணுற பேஷண்ட்டே வந்து அவருடைய உயிரை இது பண்ண சொன்னாலும் சரி நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தியம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வருவாங்க. சப்போஸ் யுத்தனேஷியா பண்ணுறதுக்காக டாக்டர் வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு, அந்த அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை வந்து எடுக்கிறார் அப்படின்னா அந்த நபரை அந்த டாக்டரே வந்து கொலை பண்ண அந்த டாக்டரே வந்து மரணிக்க செய்த மாதிரி ஆயிரும். ஸோ அப்போ அதனால அந்த டாக்டருடைய கோட் ஆஃப் கண்டக்டும் வந்து பாதிக்கப்படும், அந்த டாக்டர் எடுத்த சத்திய பிரமாணமும் வந்து பாதிக்கப்படுது. ஓகேவா? ஸோ அப்போது யுத்தனேசியா நம்ம பார்க்குற எல்லா இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே இருக்குது. அந்த விஷயத்துக்கான ஃபாரும் இருக்குது, அகெயின்ஸ்டும் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நெட்டில் சர்ச் பண்ணி இதுக்கு, ஏன்னா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப டைம் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு 5 பாயிண்ட் பாசிட்டிவ், ஒரு 5 பாயிண்ட் நெகட்டிவ் மட்டும் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இந்த டாப்பிக்கில் நம்ம கடைசியாக பார்க்க போகிறதுனா சரகேசி. ஸோ சரகேசி அப்படிங்கிறது வாடகை தாய் அப்படிங்கிற முறையை வந்து பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த சரகேசியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பயோ எத்திக்ஸ் தான். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அப்ளைட் எத்திக்ஸ் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து சரகேசிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்னும் நிறைய பேர் வந்து சரகேசிக்கு வந்து அப்போஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பயோ எத்திக்ஸ் அப்படிங்கிற இந்த கான்செப்ட்டில் தான் வந்து வருது. ஸோ இதோட நமக்கு வந்து பயோ எத்திக்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற எத்திக்ஸ் என்ன அப்படின்னா பிஸ்னஸ் எத்திக்ஸ். ஸோ வணிக நெறிமுறைகள். ஸோ நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம வந்து வணிகம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வணிகத்துலேயும் நம்ம வந்து எது எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எது எதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு பேர் தான் என்னன்னா பிஸ்னஸ் எத்திக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இப்போ கான்டெம்பரரியாக பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸில் நிறைய எத்திக்கல் இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? ஒரு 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 பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருள் நம்மளுடைய மனிதர்களுடைய உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்குது அப்படின்னு தெரிஞ்சாலும் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து அந்த பொருட்களை வந்து விற்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி ரொம்ப பழைய பொருட்கள், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிஸ்னஸை பொறுத்தவரை எக்கச்சக்கமான இஷ்யூ வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அதுக்கு பேர் தான் என்னன்னா அந்த பிஸ்னஸ் எத்திக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த இஷ்யூஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது தான் பிஸ்னஸ் எத்திக்ஸ். ஸோ பிஸ்னஸ் எத்திக்ஸ்னா என்ன? It's a form of applied ethics or professional ethics that examine ethical principle and moral or ethical problem that arises in the business environment in private sector. So ஒரு பிஸ்னஸ் என்விரான்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து சரியா தப்பா. ஃபார் எக்ஸாம்பிள் பிஸ்னஸ் கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, எல்லா எல்லா கம்பெனிஸுமே வந்து ஆல்மோஸ்ட் பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க? அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேர்னஸ் க்ரீமோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வருது. இந்த க்ரீம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இத்தனை நாளில் நீங்கள் வந்து இப்படி ஆயிடுவீங்க. அதே இது அந்த ஹெல்த் ட்ரிங்க் உடைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வருது. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் XYZ அப்படிங்கிற இந்த ஹெல்த் ட்ரிங்க் குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் குழந்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை ஹைட்டாக வந்து வளருவாங்க அப்படிங்கிற மாதிரியான சில நிறைய விஷயங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வருது இல்லையா? இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா மக்களை வந்து அந்த ப்ராடக்ட் வந்து வாங்க வைக்கணும் அப்படிங்கிறதா முக்கியமான நோக்கம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபேக்காக நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஃபேக்காக என்ன பண்ணுறாங்க, மக்களை வந்து ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உண்மைக்கு புறம்பா. ஸோ நம்ம அந்த அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி காட்டுவாங்க அப்படின்னா அந்த ஃபேர்னஸ் க்ரீமை ஒரு 15 நாள் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா பிளாக்காக இருக்க நபர் வந்து ஒயிட்டாக மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டுவாங்க. ஆனால் அந்த க்ரீமை நம்ம வாங்கி ஒரு மாதம் போட்டாலும் நம்மளுடைய கலர் வந்து மாறாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி அந்த ஹெல்த் ட்ரிங்க் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஹெல்த் ட்ரிங்கை பொறுத்தவரை ஒரு ஹெல்த் ட்ரிங்க் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஹெல்த் ட்ரிங்க் உங்கள் குழந்தைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் போடுவாங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டில் காட்டுறப்ப அந்த மாதிரி தான் காட்டுவாங்க. ஆனால் நம்ம குழந்தைக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஹைட்டெல்லாம் வராது. ஸோ ஹைட் அப்படிங்கிறது என்ன, மேக்ஸிமம் ஜீன் பொறுத்து தான். உங்களுடைய ஜெனட்டிக்ஸ் எப்படி இருக்கோ, உங்களுடைய அந்த குழந்தையோட மூதாதையர்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்து எந்த லெவலில் இருக்காங்களோ எந்த ஹைட்டில் இருக்காங்களோ அதே ஆல்மோஸ்ட் அதே ஹைட்டில் தான் வந்து வரும். நம்ம அந்த ஹெல்த் ட்ரிங்க் வாங்கி கொடுக்கறதுனால என்ன ஆகாது, அந்த குழந்தை வந்து ஹைட்டாக வந்து வராது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமாக மக்களை ஈர்க்கிறதுக்காக பொய்யான விஷயங்கள் வந்து பரப்புறாங்க இல்லையா? ஸோ இதுதான் வந்து என்னென்னா இந்த பிஸ்னஸ் இருக்கக்கூடிய முக்கியமான எத்திக்கல் இஷ்யூஸ். இதெல்லாமே எக்கச்சக்கமான எத்திக்கல் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதில் ஒன் ஆஃப் the பிஸ்னஸில் இருக்கக்கூடிய முக்கியமான எத்திக்கல் இஷ்யூ என்ன அப்படின்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் இப்போ எல்லாமே வந்து கமர்ஷியல் ஆனனால அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக கண்ணா பின்னான்னு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இன்னொரு முக்கியமான இஷ்யூ என்ன அப்படின்னா இந்த ரம்மி இந்த மாதிரியான விஷயங்கள் கேமிங்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1 கோடி ஏர்ன் பண்ணலாம், 2 கோடி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா இஷ்டத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மக்களுடைய ஆசையை தூண்டுற மாதிரி அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் அந்த ரம்மி இந்த மாதிரியான விளையாட்டுகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் விளையாண்டவங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்க, டேட்டாஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் சம்பாதிச்சவங்களோட பணம் சம்பாதிச்சது ஒரு மினிமம் அமௌண்ட் தான் சம்பாதிச்சிருப்பாங்க. அதுவும் கொஞ்சம் மக்கள் மட்டும் தான் சம்பாதிச்சிருப்பாங்க. ஸோ நிறைய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை லூஸ் தான் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயம்னால பணத்தை வந்து லூஸ் தான் வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறது எப்படி காட்டுறாங்க, இது வந்து மக்களை இது பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து கார் ஜெயிக்கலாம், பைக் ஜெயிக்கலாம், அவ்வளோ கோடி ஜெயிக்கலாம், இவ்வளோ கோடி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்களுடைய ஆசையை தூண்டுற மாதிரி அன்எத்திக்கலாக அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது கரெக்டாக இல்லையா? ஸோ இது வந்து ஒரு ப்ராஃபிட் மோட்டிவில் பார்த்தா கரெக்டு தான். ப்ராஃபிட் மோட்டிவில் பார்த்தோம் அப்படின்னா பிஸ்னஸோடைய முக்கியமான நோக்கம் என்ன, ப்ராஃபிட் வந்து ஜென்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதா வந்து பிஸ்னஸோட முக்கியமான நோக்கம். அப்போது ப்ராஃபிட் மோட்டிவில் பார்க்குறீங்க, மணி மோட்டிவில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து கரெக்டு தான். ஆனால் நீங்கள் வந்து அறம் சார்ந்து பார்க்குறீங்க, நீங்கள் வந்து எத்திக்ஸ் சார்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து தப்பு. ஓகேவா? ஸோ அப்போது இந்த பிஸ்னஸ் எத்திக்ஸ் அப்படிங்கிறது it applies to all aspect of business conduct and it's relevant to the conduct individual and entire organisation. So அந்த பிஸ்னஸில் உள்ள ஒரு தனி மனிதன் அந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒரு விஷயத்தில் சரி தப்புன்னு செஞ்சாலும் சரி, அல்ல அந்த ஒட்டுமொத்த ஆர்கனைசேஷனை இது பண்ணி தப்பு சரின்னு செஞ்சாலும் சரி, ஸோ இதுக்கு பேர் தான் என்னென்னா பிஸ்னஸ் எத்திக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ பிஸ்னஸ் எத்திக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இப்போது கரண்ட்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸில் என்னென்னலாம் வந்து இல்லீகலாக பண்ணுறாங்க, என்னென்னலாம் அன்எத்திக்கலாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஃபேக் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொடுக்குறது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்பெனியோடைய போர்ட் ஆஃப் மெம்பர்ஸ் இவங்களாம் இருக்காங்கல்ல, ஸோ இதில் வந்து நிறைய இஷ்யூ பண்ணுறது, அந்த கம்பெனியோடைய அந்த போர்ட் மீட்டிங்கில் அந்த போர்ட் ஆஃப் மெம்பரோட இதை பற்றி இஷ்யூ பண்ணுறது. அதே மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுற ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு எத்திக்கல் இஷ்யூ என்ன அப்படின்னா, ethical as well as legal issue என்ன அப்படின்னா டேக்ஸ் எவேஷன். ஸோ ப்ராஃபிட் வந்து அந்த அந்த கம்பெனிக்கு ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, 10 லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி ப்ராஃபிட் காட்ட மாட்டாங்க. ஸோ நிறையா இல்லீகல் மீன்ஸ் யூஸ் பண்ணி 5 லட்ச ரூபா தான் ப்ராஃபிட்டு, இல்லை கம்பெனி வந்து லாஸில் போயிட்டு இருக்க மாதிரி வந்து காட்டுவாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸில் நிறையா எத்திக்கல் இஷ்யூ வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 5-6 இஷ்யூ என்னென்னலாம் இப்போ கரண்ட்டில் உள்ள பிஸ்னஸில் எத்திக்கல் இஷ்யூ போயிட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்க போகிற எத்திக்கல் இஷ்யூ என்ன அப்படின்னா மிலிட்ரி எத்திக்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியம். மிலிட்ரி எத்திக்ஸ், ராணுவ நெறிமுறைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மிலிட்ரி எத்திக்ஸில் மிலிட்ரியில் நடக்கக்கூடிய சில அன்எத்திக்கல் இஷ்யூவோ இல்லை எத்திக்கல் டைலமோ பற்றி படிக்கிறதுக்கு பேர் தான் என்னன்னா மிலிட்ரி எத்திக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இதில் military ethics are concerned with question regarding the application of force and ethos of soldiers and are other understood as the applied professional ethics. So இதில் ஒரு சோல்ஜர் இருக்கார், இல்லை ஒரு மிலிட்ரி பர்சன் இருக்கார் அப்படின்னா அவர் ஒரு போரில் ஈடுபடும் போதோ இல்லை அவர் பணியை செய்யும் போதோ என்னென்ன விஷயங்கள் வந்து கடைப்பிடிக்கணும், எதை வந்து ஃபாலோ பண்ணணும், எதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிலிட்ரி எத்திக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த மிலிட்ரி எத்திக்ஸை பொறுத்தவரை ரொம்ப ஒரு முக்கியமான தியரி இருக்குது. மிலிட்ரி எத்திக்ஸை பொறுத்தவரை ரொம்ப ஒரு முக்கியமான தியரி இருக்குது. அந்த தியரியோட பேர் என்ன அப்படின்னா ஜஸ்ட் வார் தியரி. என்னது ஜஸ்ட்? ஸோ ஜஸ்ட் அப்படின்னா என்னன்னா நீதி. ஸோ ஜஸ்ட் அப்படின்னா நீதி, ஒரு நேர்மைக்காக போராடப்படுற ஒரு போர் அப்படிங்கிறதா ஜஸ்ட் வார் தியரி. ஸோ இந்த ஜஸ்ட் வார் தியரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போர் வந்து நம்ம போடுறோம் அப்படின்னா சும்மா எதுக்காகவும் சும்மா ஒரு நாட்டை கைப்பற்றுறதுக்காகவோ இல்லை ஒரு நாட்டை அடிமைப்படுத்துறதுக்காகவோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாட்டு மேலே போர் வந்து புரியக்கூடாது. ஸோ போர் புரியிறோம் அப்படின்னா அந்த போர் வந்து கரெக்டான ரீசனுக்காக இருக்கணும். ஓகேங்களா? அந்த போர் வந்து ஒரு ப்ராப்பரான கரெக்டான ரீசனுக்காக இருக்கணும். ஒரு நீதிக்காக வேண்டி நம்ம வந்து போர் போடலாமே தவிர மன்னர்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்காக, ஸோ மன்னரோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்காகவோ இல்லை நாட்டோடைய அந்த சுய லாபத்துக்காகவோ செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்காகவோ என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாடு போயிட்டு இன்னொரு நாடை வந்து தாக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி சப்போஸ் நீங்கள் வந்து போருக்கு போகிறீங்க, ஒரு நாடு வந்து இன்னொரு நாடு மேலே போருக்கு போகுது அப்படின்னா அந்த போரில் ஈடுபடும் போது போரில் என்னென்ன மாதிரியான பிரின்சிபல்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சில ரூல்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த ஜஸ்ட் வார் தியரி அப்படிங்கிறது. ஸோ ஜஸ்ட் வார் தியரியில் ஃபஸ்ட் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போருக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த போருக்கு சரியான காரணம் இருக்கணும், ப்ராப்பரான ரீசனுக்காக மட்டும் தான் நீங்கள் வந்து போருக்கு போகணும். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து போரில் ஈடுபடும் போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இது பண்ணும், சோல்ஜர்ஸ் வந்து இந்த பிற அவங்கள பின்னாடி வந்து தாக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து ஹியூமன் ஷீல்டு. ஸோ நிறையா நிறைய படத்துலலாம் பார்த்துருப்போம், டெரரிஸ்ட்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஹியூமன் ஷீல்டு மாதிரி யூஸ் பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்கிறதுக்கு பேர் தான் இந்த ஜஸ்ட் வார் தியரி. அப்போது இந்த மிலிட்ரி எத்திக்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லா மிலிட்ரியோட சோல்ஜர்ஸ் ஆஃபீஸர்ஸும் வந்து இந்த ஜஸ்ட் வாரை ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து ஏதோ டைலமா வந்து வருது, இந்த விஷயம் வந்து பண்ணலாமா பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வருதுன்னா இந்த ஜஸ்ட் வார் ஒரு விஷயம் வந்து சரி அப்படின்னா அவங்க வந்து ஃபாலோ பண்ணலாம், இல்லை அது வந்து ஜஸ்டிஸ் இல்லை அப்படின்னா அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. இதுக்கு பேர் தான் மிலிட்ரி இஷ்யூ அப்படிங்கிறது. ஸோ இது வந்து அந்தளவுக்கு முக்கியம் கிடையாது. இதில் வந்து அந்தளவுக்கு எக்ஸாமில் கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப கான்ட்ரவர்சியான டாபிக். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த மிலிட்ரி எத்திக்ஸ் வந்து அந்த அளவுக்கு கொஸ்டின் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னா எத்திக்ஸ் இன் ஜேர்னலிசம். ஸோ இப்போ கரண்ட்டில் இதழியல்ல ஜேர்னலிசத்தில், ஜேர்னலிசம் அப்படிங்கிறது நியூஸ் பேப்பர் இந்த மாதிரியான இதெல்லாம் ஆர்டிகல்ஸ்லாம் எழுதுறாங்க இல்லையா, இந்த நியூஸ் மீடியா இந்த மாதிரியான விஷயத்தில் எந்த அளவுக்கு அறம் இருக்குது, எந்த அளவுக்கு அறநெறிகள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னன்னா எத்திக்ஸ் இன் ஜேர்னலிசம் அப்படிங்கிறது. ஸோ இதில் மெயினாக அந்த எத்திக்ஸ் இன் ஜேர்னலிசத்தில் எதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, freedom of press and journalist ethics is an important topic today in India with the world press encompasses is the electronic media also. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டில் ப்ரெஸ்ஸஸ் வந்து நிறைய விஷயம் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு கட்சி வந்து ஆளும் கட்சியாக வந்துருச்சு, ரூலிங் பார்ட்டியாக வந்துருச்சு அப்படின்னா அவங்க முதல்ல டார்கெட் பண்ணுற விஷயம் என்னென்னா ப்ரெஸ். ஸோ எந்தெந்த ப்ரெஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக எழுதலையோ, எந்தெந்த ப்ரெஸ் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக எழுதலையோ அந்த ப்ரெஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து சப்ரஸ் பண்ணுறாங்க இல்லையா. அந்த ப்ரெஸ்ஸோட லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா அந்த ப்ரெஸ்ஸுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடாமல் தடுக்கிறது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் ரூலிங் பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ரெஸ்ஸுக்கு இப்போ ப்ரெஸ்ஸை வந்து அவங்களுக்கு ஃபேவராக எழுத வைக்கிறதுக்காக நிறையா விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ஜேர்னலிஸ்ட்டே நிறைய ஜேர்னலிஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இல்லீகல் நிறைய விஷயங்கள், அன்எத்திக்கல் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த சென்சேஷனுக்காக வந்து நியூஸ் எழுதுறது, அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் ஒரு நபர் பாதிக்கப்பட்டாங்க, எக்ஸாம்பிள் ஒரு ரேப் விக்டிம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பேரை போடுறது, அதேமாதிரி அவங்களுடைய பர்சனல் ஐடென்டிட்டி, அவங்களுடைய ஃபோட்டோஸ் இதெல்லாமே ரிலீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள். அதே மாதிரி இப்போ ஃபேக் நியூஸஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. ஒரு நியூஸ் வந்து அது வந்து கரெக்டாக இல்லையா, அந்த நியூஸ் வந்து உண்மைதானா இல்லையா அப்படிங்கிற அந்த நியூஸோடைய கிரெடிபிலிட்டியை செக் பண்ணாமல் என்ன பண்ணுறாங்க, நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டில் எத்திக்ஸில் ஜேர்னலிசத்தில் போயிட்டு இருக்க முக்கியமான எத்திக்கல் இஷ்யூஸ். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான எத்திக்கல் இஷ்யூஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதில் முக்கியமான அப்ளைட் எத்திக்ஸை வந்து பார்த்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி எந்த எக்ஸாமில் கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி எத்திக்கல் இஷ்யூஸ் இருக்கு இல்லையா, இதில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ உங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, நம்ம என்னென்னலாம் வந்து இந்த எத்திக்கல் இஷ்யூ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஜேர்னலிசம் அப்படின்னா இந்த ஜேர்னலிசத்தில் என்னென்னலாம் எத்திக்கல் இஷ்யூ போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெரியும். என்னென்னலாம் எத்திக்கல் இஷ்யூ போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு 5-6 பாயிண்ட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து இப்போ மிலிட்ரி அப்படின்னா இந்த வாரில் என்னென்னலாம் வந்து அன்எத்திக்கலாக பண்ணுறாங்க அப்படிங்கிற ப்ராக்டிஸ் வந்து பார்த்துக்கோங்க. தென் பிஸ்னஸ் எத்திக்ஸ் அப்படின்னா பிஸ்னஸ் கம்பெனிஸ் எல்லாமே எத்திக்கலாக என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக கொஸ்டின் கேட்டாங்கன்னா எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு இதை கொடுத்துட்டு ஸோ பிஸ்னஸ் இது இப்போ கரண்ட்டில் பிஸ்னஸில் என்னென்ன முக்கியமான சேலஞ்சஸ் இருக்குது, என்னென்ன எத்திக்கல் இஷ்யூ இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்தந்த விஷயத்தெல்லாம் வந்து எழுதலாம். அதே மாதிரி இந்த பயோ எத்திக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பயோ எத்திக்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப கான்ட்ரவர்ஷியாக வந்து போயிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ இப்போது இந்த கிளாஸில் நம்ம இந்த விஷயம் மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ என்னென்ன பார்த்துருக்கோம்? ஸோ அப்ளைட் எத்திக்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். அப்ளைட் எத்திக்ஸில் பயோ எத்திக்ஸ்னால் என்ன, அதே மாதிரி செகண்ட் வந்து பிஸ்னஸ் எத்திக்ஸ்னால் என்ன, தென் மிலிட்ரி எத்திக்ஸ்னால் என்ன, ஜேர்னலிசத்தோட எத்திக்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த கேட்டகரி வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது எல்லாத்துலேயும் கரண்ட்டில் கான்டெம்பரரியாக என்னென்ன இஷ்யூஸ் போயிட்டுருக்கோ அந்த இஷ்யூஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ப்ளஸ் இது எல்லாத்துலேயுமே வந்து இதுதான் இஷ்யூ அப்படிங்கிறத மட்டும் எழுதுனா பார்த்தாது, இது எல்லாத்துக்குமே வந்து நீ எக்ஸாம்பிள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஜேர்னலிசத்தில் ஒரு இஷ்யூ அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபேக் நியூஸஸ் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ஒவ்வொரு எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கோட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வேல்யூ அடிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதோட அப்போ இந்த செஷன் வந்து முடிச்சிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் செஷனில் நம்ம அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.